வணக்கம், நான் முருகன். முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் இந்திய தேர்தல் ஆணையத்தை குழி தோண்டி புதைத்திருக்கின்றார். அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். சரி, இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் இந்திய தேர்தல் ஆணையத்தை குழி தோண்டி புதைத்திருக்கின்றார். அதற்கு காரணம் தனக்கு இருக்கின்ற, அதாவது தலைமை தேர்தல் அதிகாரியை தேர்ந்தெடுக்கும் வாக்குரிமை வேண்டுமென்றே இழந்து இந்திய ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்திருக்கின்றார். அதனால இந்த தேர்தல் ஆணைய முறைகேட்டில் முதல் குற்றவாளி முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அப்படின்னு சொல்வதுதான் மிக சரியாக இருக்கும். சரி, முதல் குற்றவாளி என்று குறிப்பிடுவதற்கு காரணம் தலைமை தேர்தல் அதிகாரியை தேர்ந்தெடுக்கும் உரிமை ஆளுங்கட்சி சேர்ந்த பிரதமருக்கு ஒரு வாக்கு, எதிர்கட்சி தலைவருக்கு ஒரு வாக்கு, இரண்டு பேருமே ஆளுங்கட்சி எதிர்கட்சி. ஆனால் நடுநிலை வகிப்பதற்காக இந்திய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு ஒரு வாக்கு இருக்கு. அந்த வாக்கை வேண்டுமென்றே முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதி சந்திரசூட் அவர்கள் இழந்ததின் காரணமாக இப்பொழுது தலைமை தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக, அதாவது ஆளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டு ஒரு இந்திய ஜனநாயகத்தையே தலைகுனிய வைத்திருக்கிறது. சரி, இதுல தலைமை தேர்தலுடைய தேர்வு அப்படிங்கிறது மத்திய அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. தலைமை தேர்தல் அதிகாரி தேர்ந்தெடுக்கும் உரிமை பிரதமருக்கும் மத்திய அமைச்சருக்கும் மட்டுமே இருக்க வேண்டும். அடுத்ததாக எதிர்க்கட்சி தலைவர். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு இருக்கிற அதிகாரத்தை பறிக்கும் வகையில் ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டம் கொண்டு வந்த பொழுது அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அப்படி வழக்கு தொடரப்பட்ட போது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்தவர் முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள். அந்த வழக்கு அவர் பெஞ்ச் முன் விசாரணைக்கு வந்த பொழுது அதற்கு எந்த விதமான எதிர்ப்புமே தெரிவிக்காம ஆதரவாக செயல்பட்டார். அதன் காரணமாக தலைமை நீதிபதிக்கு இருந்த ஓட்டுரிமை வேண்டும் என்று இழக்கச் செய்தார். இதன் காரணமாக அடுத்து நடந்த தலைமை தேர்தல் அதிகாரி தேர்வுல பிரதமர், மத்திய அமைச்சர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் இந்த 2-3 வாக்குகளுமே 2 ஓட்டுகள் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் மூலமாக பெறப்பட்டதன் காரணமாக தலைமை தேர்தல் அதிகாரி ஆளுங்கட்சியை சேர்ந்தவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் விளைவாக தான் 2026 பாராளுமன்ற தேர்தலில் போலியாக வெற்றி பெற்றதாக தலைமை தேர்தல் அதிகாரி ஏராளமான வாக்குகளை சேர்த்து பாரதிய ஜனதா கட்சியை மூன்றாவது முறையாக வெற்றி பெற செய்திருக்கின்றார். அதன் மூலமாக முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி RS ஆதரவாக, பாரதிய ஜனதா ஆதரவாக செயல்பட்டிருக்கின்றார். அதற்கு உதாரணம் தான் முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஓய்வு பெற்ற பிறகு அவருடைய வீட்டுக்கு சென்று நாட்டினுடைய பிரதமர் அவர் வீட்டில் விநாயகர் பூஜையை மணி அடித்து தொடங்கி வைத்திருக்கின்றார். இதுல இருந்து ஒரு விஷயம் நன்றாக தெரிகிறது. தான் அதிகாரத்தில் இருந்த பொழுது, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக, RSSக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறார் அப்படிங்கிறது இதன் மூலமாக நன்றாக தெரிகிறது. அடுத்ததாக தலைமை தேர்தல் அதிகாரியை தேர்ந்தெடுக்கும் உரிமையை வேண்டுமென்றே விட்டுக் கொடுத்திருக்கின்றார். அதற்கு அடுத்ததாக பாபர் மசூதி இடிப்புல மத்திய அரசுக்கு ஆதரவாக, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கின்றார். இதனுடைய தொடர்ச்சி எல்லாமே முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு RSS காரரை போல, ஒரு தொண்டரை போல செயல்பட்டிருக்கின்றார். அதன் விளைவாக தான் தற்பொழுது தலைமை தேர்தல் அதிகாரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் RSS தொண்டராக, தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இதை வச்சுதான் 2025 பாராளுமன்ற தேர்தலில் மோசடியாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சி அமைத்திருக்கிறது. இப்படி தவறாக மோசடியாக வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கு காரணமாக இருந்தவர் முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. அந்த அடிப்படையில முதல் குற்றவாளி என்று குறிப்பிடுவதில் எந்த விதமான தவறும் இல்லை என்று நான் கருதுகிறேன். அடுத்ததாக ஓட்டுப்பதிவு அன்று ஒரு மொத்த நாளுமே 60% வாக்குகள்லாம் போலிங் ஆகும். அது அந்த கடைசி ஒரு மணி நேரத்தில் 5 to 6 அந்த ஒரு மணி நேரத்தில் 1% வாக்குகள் மட்டுமே அதிகமாக இருக்கும். ஆனால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அந்த 5 to 6 ஒரு மணி நேரத்தில் 8 to 10% வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே 1.5 வருடம் கழித்து தான் எதிர்கட்சிகளுக்கு உரைய ஆரம்பித்திருக்கிறது. அதன் காரணமாக இதையெல்லாம் எப்படி இந்த முறைகேடு நடந்தது இந்த ஆராய்ச்சி செய்து பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சி, RSS, தேர்தல் ஆணையம் 3 பேரும் கூட்டு சேர்ந்து 2025 பாராளுமன்ற தேர்தலை மோசடியாக நடத்தி பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த மோசடிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் உடந்தையாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. அடுத்ததாக தலைமை தேர்தல் அதிகாரி ஒரு தேர்தல் ஆணையமே இந்த மோசடியில் ஈடுபட்டிருக்கிறது. அடுத்ததாக பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்களுடைய பெயர் வாக்குப்பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு தேர்தல் ஆணையம் கூறும் காரணம் இறந்தவர்களுடைய பெயர்களை ஒரு 5 வருஷமா நீக்கல. அடுத்ததாக புலம்பெயர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவர்களுடைய வாக்குகளை எல்லாம் நீக்கியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி பொதுமக்கள் விளக்கம் கேட்டு தேர்தல் ஆணையத்தை எழுத்துப்பூர்வமாக தொடர்பு கொண்டது. இதற்கு விளக்கம் அளிக்க வேண்டிய இதற்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது. இதை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்திற்கு சென்ற பொழுது இதை தேர்தல் ஆணையத்தை இதை பற்றி கேள்வி கேட்க யாருக்கும் உரிமை இல்லைன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமை தேர்தல் அதிகாரி உச்ச நீதிமன்றத்தில் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு. இருந்தாலும் உச்ச நீதிமன்றம் 7 நாட்களுக்குள்ளார யாருடைய பெயரெல்லாம் 65 லட்சம் வாக்காளர்களுடைய நீக்கப்பட்டவர்களுடைய பெயர்களை உடனடியாக வெளியிட வேண்டும் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக ரீடபிள் ஃபார்மேட்ல இது கிடையாது. அதாவது எதிர்கட்சிகள் இதெல்லாம் போலியான வாக்குகள்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. சற்று ஏறக்குறைய 3 லட்சம் வாக்குகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை எல்லாமே ரீடபிள் ஃபார்மேட்ல இல்லாததுனால எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து ஒரு 6 மாதமாக ஆலோசனை செய்து பிரித்து பார்த்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்ததாக தலைமை தேர்தல் அதிகாரி பிரஸ் மீட் நடத்திருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல தலைமை தேர்தல் அதிகாரி ஆங்கிலத்திலும் பதில் சொல்வார், ஹிந்தியிலும் பதில் சொல்வார். இந்த தலைமை தேர்தல் அதிகாரி ஹிந்தியில மட்டுமே பதில் சொல்லி RSS காரன் என்று மிக தெளிவாக விளக்கியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாம ஏராளமான குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சிகளும் எதிர்கட்சி தலைவரும் வைத்திருந்தாங்க. அப்படி எதிர்கட்சி தலைவரால் எதிர்கட்சிகளால் வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு கூட தலைமை தேர்தல் அதிகாரி பதில் சொல்லவே இல்லை. கடைசி வரும் பதில் செய்யவில்லை. வளைத்து வளைத்து பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்ட பொழுதும் எந்த ஒரு கேள்விக்குமே ஒரு பதில் கூட செய்யாமல் மழுப்பலாக இந்த பேட்டியை முடித்து விட்டார். அடுத்ததாக ஒரே ஒரு வீட்டில் 150 வாக்குகள் இருக்குது. ஒரே ஒரு வீட்டு விலாசத்துல 150 வாக்குகள் இருக்கு. அதே போல ஒரே இடத்துல இருக்கு 2 வீட்டு விலாசத்துல 500 வாக்குகள் இருக்கிறது. இதெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்ட பொழுது அதற்கு பதில் அளிக்க மறுத்து விட்டார். ஒரு பீர் ஃபேக்டரியில 150 பேர் வேலை செய்யறதாக கணக்கு காட்டியிருக்கிறார்கள். அதற்கும் விளக்கம் கிடையாது. அடுத்ததாக ஏற்கனவே குறிப்பிட்டது போல இன்னும் சில நாட்கள்ல பீகார்ல சட்டமன்ற தேர்தல் வருது. அதுல பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்காத முஸ்லிம் வாக்களிக்காதவர்கள் மற்றும் முஸ்லிம்களுடைய வாக்குகள் வேண்டுமென்றே தேர்தல் ஆணையத்தால் 65 லட்சம் வாக்காளர்கள் பெயர் நீக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக வீட்டு விலாசம் இல்லாதவர், அதாவது தெருவில் குடியிருக்கவங்க, பாலத்துக்கு கீழே குடியிருக்கவங்க, மரத்துக்கு கீழே குடியிருக்கவங்கன்னு சொல்லிட்டு 10,000 முதல் 15,000 வாக்குகள் வரை வேண்டுமென்றே சேர்த்திருக்கிறார்கள். இந்த வாக்குகள் எல்லாமே வெளி மாநிலத்திலிருந்து வட மாநிலத்திலிருந்து இல்லை வட மாநிலத்தில் இருக்கிறவர்களை வைத்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக ஓட்டளிப்பவர்களாக செய்திருக்கிறார்கள். அடுத்ததாக ABCD, அதாவது குடும்ப தலைவனுடைய பெயரே இல்லாமல் ABCD என்று குறிப்பிட்டு 500க்கும் மேற்பட்ட 500 மில்லியன் 4000க்கும் மேற்பட்ட வாக்குகள் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக 2025 பாராளுமன்ற தேர்தலில் போலியாக பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் ஆணையத்தை வெற்றி பெற செய்திருக்கிறது. அடுத்ததாக தேர்தல் ஆணையத்தை தேர்ந்தெடுக்கும் தலைமை தேர்தல் அதிகாரி தேர்ந்தெடுக்கும் உரிமை எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர் 2 பேருக்கு இருக்குது. அடுத்ததாக நடுநிலை வகிப்பதற்காக உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அவர்கள் வாக்கு இருக்கிறது. அதாவது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி யாருக்கு வாக்களிக்கிறாரோ அவர்தான் வெற்றி பெற்றவராக தலைமை தேர்தல் அதிகாரி வருவார். அந்த நடுநிலைமையை வேண்டுமென்றே முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் விலக்கி கொண்டிருக்கிறார். அதனாலதான் இந்த தலைமை தேர்தல் அதிகாரி விஷயத்துல தேர்தல் முறைகேடுல முதல் குற்றவாளி முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்னு குறிப்பிட்டிருக்கேன். அடுத்ததாக வருங்காலத்துல உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை தேர்ந்தெடுக்கும் உரிமை பிரதமருக்கும் மத்திய அமைச்சர்களுக்கும் இருந்த அமைச்சர்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னு ஒரு சட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதற்கும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி உச்ச நீதிமன்றம் ஆதரவளிக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.